ஒரு விஜயை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கே சூழ்ந்திருக்காங்க. நிறைய பேருக்கு பார்க்கும்போது இங்கே குழா போட்டிருக்கு, ஆனால் நிறைய குழால.
T V K T V K T V Thalapathy Thalapathy.
பிரச்சனை வந்தா ஓடி போயிடுவாங்கன்றது நல்லா தெரியுது. பிரச்சனை வந்தா ஓடி போயிடுவாங்க.
அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு படுத்துற படுத்துற பாடு.
ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பயங்கரமான ஒரு சத்தத்தோட பயங்கரமான ஒரு கூட்டத்தோட
பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle is.
ஒரு மாநாடு நடந்துச்சு. அது வேறு எந்த மாநாடும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது தலைவர் விஜய், நடிகர் விஜயா இருந்தார், இப்போ தலைவர் விஜய் அவருடைய tvk உடைய மாநாடு தான். எக்ஸ்ட்ராடனரியாக இருந்துச்சுங்க, சூப்பர், நல்ல ஸ்பீச்சு எல்லாமே பக்காவாக இருந்தது. இப்போ இந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட யாருமே நினச்சி பார்க்கல தான், டூ டு த்ரீ ஹவர்ஸ்லேயே முடிஞ்சிருச்சு இந்த மாநாடு. ஓகே, இந்த மாநாடு ஏன் டூ டு த்ரீ ஹவர்ஸில் முடிஞ்சுது அப்படின்னு நான் நேற்று யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் நிறைய வீடியோஸு, மீம்ஸு, ட்ரால்ஸு எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க tvk கட்சி ஆளுங்களை. நான் என்ன என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சேன்னா, ஓகே கரெக்டான டைமில் முடிச்சிருக்கிறாரு, முடிச்சதான் பகலுக்குள்ளே எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். ஸோ நேற்று நடந்த இந்த மாநாட்டில் அதாவது விபத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போன தடவை நடந்துச்சு, ஆக்சிடென்ட்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு. பட் இந்த தடவை எதுவுமே நடக்கலை. அதை ஒரு மையமாக வச்சு இந்த ஒரு மாநாட்டை பிளான் பண்ணியிருக்கலாம், சீக்கிரம் முடிச்சிடலாம், எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். ஸோ அப்படி ஒரு பிளானாக வச்சிருக்கலாம். எல்லாரும் பசியோட காத்திருப்பாங்க. ஸோ அதனால வந்து சீக்கிரம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் வச்சுருப்பாங்க என்ன என்னை பொறுத்தவரையும். பட் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோட காலையிலே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வர ஆரம்பிச்சு காலையிலேருந்தே சாப்பிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேனில், வண்டியில், டூ வீலரில் நடந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குவிஞ்சிருக்காங்க மாநாட்டில். அங்கே வந்து ஒரு சில குளறுபடிகள் நடந்திருக்கு. மாநாடு அப்படின்றாலே ஒரு கட்சியோட மாநாடாக தான் இருக்கும். அதில் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட முடியுமா? ஆ சாப்பாடெலாம் போட முடியாது. ஏதோ தண்ணி பைப்பில் வர மாதிரி வச்சுருக்குறாங்க. சாப்பாடு தரோம்னு அவங்க சொன்னாங்களா? சொல்லலை. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் சாப்பாடு எங்களுக்கு பசிச்சிச்சு, நாங்கள் உள்ளே போயிட்டு சாப்பாடு வாங்கி போ போனால் எழுபது ரூபான்னு விற்கிறான். பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு சம்பவமாக நான் வந்து தலைவர் mukthar அவர்களை வந்து நான் முன்வைக்கிறேன். அவர் தைரியமாக உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டு தண்ணி வரலையா பாருங்க, தண்ணி வரலையா, ஏன் தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு.
கேட்டோன்னா tvk ஆளுங்கெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட வீடியோ கூட உங்களுக்கு நான் காட்டுறேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரை மாநகரில் நடக்கின்றது. இந்த மாநாடுக்கு ரசிக பெருமக்கள்கள் பல பேர் வந்து ஒன்று கூடி வந்திருக்காங்க. நிறைய பேர் பல துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகி இருந்தாலும் விஜயை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கே சூழ்ந்திருக்காங்க. நிறைய பேருக்கு பார்க்கும்போது இங்கே குழா போட்டிருக்கு, ஆனால் நிறைய குழால தண்ணி இல்லை. தண்ணி இல்லாத இடத்துலையும் மக்கள் சிரமப்படுறாங்க. இல்லை தண்ணி இல்லாத இடத்துலையும் மக்கள் சிரமப்படுறாங்க. தண்ணி வசதியும் அதாவது பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ அடுத்தது நம்ம ப்ரெஸ் போகலாம்.
இது சரியில்லை.
ஏய் தப்பா சொல்ல தப்பா சொல்ல தப்பா சொல்ல
tvk அகேசை பேசு mukthar வெளியேறு. அகேசை பேசு mukthar வெளியேறு.
கூட வாங்க
tvk அகேசை பேசு mukthar வெளியேறு.
வாங்க நீ வாங்க.
சார் வெளியேறுங்க சார், அவரை சார் வெளியேறுங்க சார். சார் பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார், பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார்.
சம்பவம் பண்ணிட்டாங்க. முக்தாரே வெளியேறுன்னு சொல்லிட்டு சம்பவம் பண்ண உண்மையை சொன்னாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது யாருக்கும் ஷோராக தெரியல. பட் அவர் வந்து ஒரு திமுக ஒரு ஆதரவாளர், ஓகேங்களா? ஸோ அவர் வந்து கண்டிப்பாக அது வந்து எப்படி பண்ணாருன்னு நம்மளுக்கு தெரியல. எல்லாரும் வந்து வெளியேற்றிட்டாங்க அவரை. இதுதான் வந்து நம்பர் ஒன் சம்பவமாக நம்ம நேற்று நியூஸ் சேனலில் நிறைய நியூஸ் சேனலில் வந்துச்சு. ஐயா வந்து mukthar ஐயா வந்து இப்போ ஒரு ஃபேமஸ் ஆயிட்டாரு இந்த ரெண்டு நாள்லயே. எல்லாரும் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸும் போட்டாங்க, பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் போட்டாங்க. அப்புறம் கதறல்கள் கதறல்கள் வந்து திமுக காரங்களும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
இவர் ஒன்னரை வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது மிசாவை எதிர்த்து சிறைக்கு சென்றவர். அவர் வந்து விஜயை பார்த்து அஞ்சுகிறாரா? இப்போ இது இது அப்ப இது எவ்வளவு பெரிய காமெடி.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சைமன் ஐயாவும் கதற ஆரம்பிச்சிட்டாரு.
தளபதி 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 தளபதி. டேய் டேய், அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது.
கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை ஒரு டிபேட் ஷோ மாதிரி ஒன்று நடந்துச்சு. நம்ம ஒரு தொலைக்காட்சியில் டிபேட் ஷோ நடந்துச்சு. அதில் வந்து டிவிகேவோட சப்போர்ட்டர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஆமாம் எங்கள் அண்ணனை பார்த்து dmk வந்து பயந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார். அதுக்கு வந்து டிஎம்கேவோட ஆதரவாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூரி யோகி பாபு ரெண்டு பேரும் வந்து போட்டி போடுறாங்க. சூரியும் காமெடியன், யோகி பாபுவும் காமெடியன். இப்போ திடீர்னு வந்து சூரி வந்து ஹீரோ ஆயிட்டாரு. ஆனதுக்கப்புறம் விஜய் வந்து ஐயோ யோகி பாபு சூரியும் ஹீரோ ஆயிட்டாங்களே, இப்போ இனிமேல் நம்ம சினிமாவில் இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சினிமா விட்டு விலகிடலாம் சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கு அங்கே மெயினாக அந்த மீடியாவில் இருக்கிற ஒரு ஆள் என்ன சொல்லுவார், எப்படி நீங்கள் சொல்லலாம் விஜய் வந்து உச்ச நடிகராச்சு அப்படின்னா, இவர் ஆமாம் கோவம் வருது இல்ல?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடிகர் விஜய் அவர்கள் பிறக்கிறார். அவர் ஒன்னரை வயது குழந்தையாக தவழ்ந்து கொண்டிருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி மிசா சட்டத்தில் சிறை செல்கிறார் ஸ்டாலின். இவர் ஒன்னரை வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது மிசாவை எதிர்த்து சிறைக்கு சென்றவர். அவர் வந்து விஜயை பார்த்து அஞ்சுகிறாரா? இப்போ இது இது அப்ப இது எவ்வளவு பெரிய காமெடி. அழுது அடம்பிடித்து படிப்பு சரியாக வராத காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நாளைய தீர்ப்பு படத்தின் மூலம் அவர் அவருடைய தந்தையாரால் அறிமுகப்படுத்தப்படுகிறார்.
கரெக்டு தான், நீங்க சொல்றது கரெக்டு தான். திமுக வந்து ஒரு பயங்கரமான கட்சி தான். அதிமுக கூட போட்டி போட்ட ஒரு கட்சி, ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல இருந்த கட்சி தான். அப்போ வந்து விஜய் வந்து பிறக்கலை. விஜய் வந்து சின்ன குழந்தையா இருந்தவர், சின்ன பையன்தான், ஒத்துக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ காமராஜர் ஐயா வந்து ஒரு கட்டத்துல ஒரு காலத்துல சிஎம்மா இருந்தாரு. அப்போ எம்ஜிஆர் ஐயா என்னவா இருந்தாரு? அப்போ சின்ன பையன் தானே, சின்ன பையனா தான் இருந்திருப்பாரு. இல்ல ஒரு சினிமா துறையில அப்போ நடிக்க வந்தவரா இருப்பாரு. அப்போ எம்ஜிஆர் ஐயாவும் வந்து ஒரு சில படங்கள்லாம் நடிச்சாரு. படங்கள்லாம் நடிச்சு மக்கள் மத்தியில வந்து அவருடைய முகத்தை பதிச்சாரு, ஃபேமஸ் ஆனாரு, பெரியாள் ஆனாரு. அதுக்கப்புறம் தான் வந்து சிஎம் ஆனாரு. இப்ப காமராஜர் ஐயா வந்து பல திட்டங்கள் உருவாக்குனாரு. நிறைய டேம்ஸ் வந்து முதல் முதல்ல அவர் தான் தமிழ்நாட்டுக்கு கட்டினாரு. பள்ளிக்கூடங்களை வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஸ்கூலா திறந்தாரு. மதிய உணவு திட்டம் உருவாக்குனதும் அவர் தான். இப்படி பல விஷயங்கள் வந்து காமராஜர் பண்ணாரு. அப்போ அதை பார்த்து எம்ஜிஆர் ஐயா இன்ஸ்பயர் ஆனாரு. காமராஜர் ஐயா இருந்த காலகட்டத்திலேயே எம்ஜிஆர் ஐயா வந்து முதலமைச்சராக ஆயிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இப்போ டிஎம்கேல ஐயா ஸ்டாலின் இருக்கிறப்ப இப்போ ஒரு தேர்தல் வரப்போகுது, வந்தா விஜய் ஜெயிச்சா என்ன அப்படின்னு என்னோட கேள்விக்குறியா இருக்கு. ஆனா வந்து இந்த தேர்தல் ரிசல்ட் எல்லாமே மக்கள் கையில தான் இருக்கு. டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, என்டிகேவா, இல்ல டிவிகேவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து மக்கள் கையில தான் இருக்கு. அதனால நம்ம யாரையும் வந்து குறைச்சு எடை போடக்கூடாது. அடுத்து தெருநாய்க்கள். இந்த தெருநாய்க்கள் பண்ற அட்ராசிட்டி இருக்கு பார்த்தீங்களா, தாங்க முடியலங்க. நிஜமா சொல்றேன். அதோடைய வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு நான் இப்போ ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ்ல சின்ன சின்ன வீடியோவா நான் இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுவேன்.
என்னடா இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, மோஸ்டா அது அட்டாக் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க, பெண்களையும் தான். ஆ இப்போ இதுக்கு சப்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆக்ட்ரஸ் சதா தான் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க அழுது தெருநாய்க்களை கொல்லாதீங்க, அது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. உண்மையிலே நான் என்ன கேட்க வரேன்னா, டாக் லவர்ஸ்ன்னு எல்லாமே இருக்கிறீங்க, ஓகே ஒத்துக்கிறேன். இந்த டாக் லவர்ஸ்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஆளுக்கு பத்து பத்து தெருநாயை தத்து எடுத்துக்கிறீங்க. தத்தெல்லாம் எடுத்துக்க தேவையில்ல, அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அழகா பத்து நாயை உங்க வண்டியில ஏற்றி, உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு கார்டன் இருக்கும், அங்க போய் வச்சு அந்த பத்து நாய்களுக்கும் அழகா குளிப்பாட்டி சோறு போட்டு கவனிச்சுக்கோங்க. யாரு இப்போ அதை வேணாம்னு சொன்னா? அதை எதுக்கு தெருவுல விட்டு அத்தனை பேரை வந்து அது கடிக்குது? ஆ? நன்றி உள்ள ஜீவன் தான் நாய். இப்போ வெறி உள்ள ஜீவன் ஆயிட்டு இருக்குது. ஆ? வந்து எல்லாரும் இப்போ காலை கடிக்குது, கையை கடிக்குது. ரேபிஸ், அதாவது சில நாய்கள்லாம் வந்து அப்படி பிடிச்சா விடவே மாட்டேங்குதான். அப்போ அந்த காலகட்டத்தில நாயெல்லாம் சும்மா அப்படி கடிச்சிட்டு ஓடிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து அது வந்து பிடிச்சாக விட மாட்டேங்குதான் முதல்ல மாதிரி. ஆஹ் முதல்ல இப்படி இப்படி பிடிச்சிச்சுன்னா விடவே விடாது. அந்த மாதிரி இப்போ முதல்ல அந்த மாதிரி இப்போ அந்த நாய் பிடிச்சிச்சுன்னா விட மாட்டேங்குது, சதையை அள்ளிட்டு தான் போகுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற ஒரு இந்த டாக்ஸை வந்து நம்ம அப்புறப்படுத்துறது நல்லது. இல்லை உண்மையிலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறை அப்படி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த டாக்ஸை நீங்கள் எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சுக்கோங்க. எங்கள் தெருவுலேயே இன்னும் ஒரு ஐம்பது நாய்கிட்ட இருக்கு. நான் ஒவ்வொரு டைமும் வெளியே போகிறப்ப அது காலை கடிக்குமா இல்லை எங்கே கடிக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அது நாய் வேற காலுக்கிட்ட தான் வந்து நிற்கிது. அந்த காலுலேருந்து கொஞ்சம் அப்படியே மேலே வந்து கடிச்சிச்சுன்னா என்ன ஆகுறது? சரி, காலை கடிச்சாலே ஆபத்து தான், அப்போ உங்களுக்கே தெரியும் நான் சொல்றது. சரி, குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த டாக் ஹைட்டு தான் இருக்கும். டாகோட கொஞ்சம் குள்ள குள்ளமாக தான் இருக்கும். சில சிக்ஸ் இயர்ஸ் குழந்தைங்க, த்ரீ இயர்ஸ் குழந்தைங்களாம் எப்படி இருக்கும்? அது அழகா கவின்னு போயிட்டு ஒரு அஞ்சு நாய் சேர்ந்து சாப்பிடுதுங்க. இதெல்லாம் வந்து இந்த சப்போர்ட்டர்ஸ் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த சப்போர்ட்டர்ஸ் வீடியோ.
அந்த சப்போர்ட் பண்றவங்க எனக்கு வந்து ஒரு ஒரு போராட்டம் பண்றாங்க, அதுக்கு டாக்ஸை வந்து இது பண்றாங்க அப்படின்னா ஒரு சில பேர் வீட்டுல இருந்து அப்படியே ஏஞ்சி வந்து போராட்டம் பண்ணுவாங்க. இவங்க அழகா மேக்கப் பண்ணிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு ம் கார்ல வந்து இறங்கி பார்க்கிங்ல காரை விட்டுட்டு அழகா ஒரு கொடியை வச்சுக்கிட்டு ஜூஸ் குடிச்சுக்கிட்டு கரெக்டான டைம்ல எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு வேண்டாம் வேண்டாம்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க அந்த வீடியோ நான் காட்டுறேன், யாராவது ஒருத்தனாவது அதுல வந்து பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி இருக்கானா நீங்களே பாருங்களேன். ம் எல்லாருமே வீட்டுல நாய் வளர்க்குற ஒரு ஆளுங்க. நம்மளாம் யாரு? நம் நம்மளாம் வந்து வீட்டுல பிள்ளைங்களை வளர்க்க நம்மளாம் வந்து வீட்டுல பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கே கஷ்டப்படுறோம். இதுல எங்க இந்த நாயை வளர்த்து அதுக்கு தனியா அதுக்கு ஒரு வீடை கொடுத்து அதுக்கு கக்கூஸ் போறதுக்கு ஒரு இடத்த கொடுத்து, அப்படி வந்து உங்களுக்கு தெருநாய்க்கு மேல அவ்வளோ அக்கறை இருக்குன்னா தயவு செஞ்சு மறுபடியும் கேட்டுக்கிறேன், அந்த நாய்ங்கெல்லாம் நீங்க எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல வச்சு வளங்க, அதுக்கு என்ன வேணாலும் செய்யுங்க. அது நான் வந்து இதுக்கு யாருமே அப்போசிஷன் அப்போசிஷன் சொல்ல மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதறல்கள் அப்படின்ற டாபிக்ல இன்னைக்கு நம்ம பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம tvk ஆப்போசிட்டா கதறல்கள் பண்ண ஆளுங்களை பார்த்தோம். அண்டு தெருநாய்க்களுக்கு எதிராக பல பணக்கார கதறல்களை பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய கதறல்கள் வீடியோ இனிமே உங்களுக்கு என்னுடைய யூடியூப் சேனல்ல வரும். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you, bye.